சாந்திநகர் பொதுநல அபிவிருத்தி சங்கத்தின் சார்பாக சாதி சமயம் பேதமின்றி நடத்தப்படும் 12ஆம் ஆண்டு தமிழர் திருநாள் விளையாட்டுப் போட்டிக்கு நடத்துவதற்கு சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்த சங்க நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர், அறக்கட்டளை உறுப்பினர் எல்லோருக்கும் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழா சிறப்பாக நடைபெறுவதற்காக நன்கொடை வழங்கிய நல் உள்ளங்கள் சாந்திநகர் பொதுமக்கள் மற்றும் திருநெல்வேலி மாநகரில் உள்ள நிறுவனங்களில் உள்ளவர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சங்கம் சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்கிய மக்கள், சாந்திநகர் பொதுமக்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சங்கத்தின் சார்பாக சாந்திநகர் பொதுமக்களுக்காக பல கோரிக்கைகளை நிறைவேற்றி வருகிறோம். நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு இடங்களில் உள்ள தெரு விளக்குகள் எரியவில்லை என்றால் அதுக்கு உடனே ஏற்பாடு செய்து எரிய வைக்கிறது, தெருக்களில் குப்பையை அகற்றுவது, குடிநீர் பிரச்சனை, பாதாள சாக்கடை பிரச்சனை போன்ற நகரத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து சங்கத்தின் சார்பாக அதிகாரிகளை அணுகி தகுந்த நேரத்தில் நடவடிக்கை எடுத்து எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்துகள் சரியான முறையில் சாந்திநகருக்குள் வந்து செல்வ அளவுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு சங்கம் மக்களுக்காக முழுமையாக செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கமானது 50 ஆண்டு காலமாக மக்கள் பணியாற்றி வருகிறது. அது எந்த தொய்வும் இல்லாமல் செயல்பட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விழாவில் தமிழர் திருநாள் விளையாட்டுப் போட்டி விழாவில் வாசன் கண் மருத்துவமனை சார்பாக இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் நடந்துகிட்டு இருக்கிறது. அதற்கு அந்த வாசன் கண் மருத்துவமனைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.